கருவேப்பிலை செடி கொண்டு போயிட்டு இப்போ Indonesia வில் எங்கள் மாமியார் வீட்டில் நட போகிறோம். ஏற்கனவே ஒன்று சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்து நட்டது இருக்குது. பட் அது வளர்கிறதுக்கு லேட் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒய்ஃப் சமைக்கிறப்ப அதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா பத்தாது, அதனால் இன்னொன்று வாங்கிட்டு வந்து நடு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். ஏற்கனவே இது பண்ணது இது இருக்குது. இது வந்து என் மாமியார். ஓகே கைஸ், இந்த தேங்காய் செடி பார்த்தீங்கன்னா நான் வந்து மேரேஜ் டே அன்னைக்கு நாங்கள் இதை நட்டோம், நானும் ஒய்ஃபும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இது ரெண்டரை two thousand twenty two July இருபத்தி நாலாம் தேதி இந்த செடியை நட்டோம். பட் இது வ- வளரவே இல்லை, அப்படியே இருக்குது இந்த தேங்காய் செடி. பார்ப்போம், கல்யாண நாள் அன்னைக்கு நட்டதுனால இது கொஞ்சம் ரொம்ப சென்டிமெண்ட்டான செடி இது Indonesia வில். அப்புறம் ஒய்ஃப் வந்து கருவேப்பிலை செடி வேணும், இது வேறு ஆடு கத்திக்கிட்டே இருக்குது, கருவேப்பிலை செடி வேணும்னு கேட்டிருந்ததுனால இந்த சிங்கப்பூர்லேருந்து இந்த கருவேப்பிலை செடி எடுத்து வந்து இங்கே நட்டோம். ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. ஆனால் ஒய்ஃப் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை எடுத்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணோன்னா அடிக்கடி இது பத்தாது, அதனால இன்னும் ரெண்டு செடி நட்டு வைப்போம், சப்போஸ் ஏதாவது ஆயிடுச்சுனான்னு சொல்லிட்டு சொன்னதுனால இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ரெண்டு கருவேப்பிலை செடி நட்டோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா, கூட வந்தது என்னுடைய மாமியார். ஸோ இன்றைக்கி நட்ட செடி இதோ ஒன்று இருக்குது, அப்புறம் இதோ ஒரு கருவே கருவேப்பிலை செடி, ரெண்டு செடி நட்டிருக்கோம். பார்ப்போம் இது எப்படி வளருதுன்ட்டு. அப்புறம் ஓகே, அப்படியே இந்த வீடியோவில் கருவேப்பிலை செடியை மட்டும் காட்டாமல் Indonesia வில் அப்படியே எங்கள் எங்கள் மாமியார் வீட்டு சைடில் என்னென்ன இருக்குன்றதை நான் அப்படியே காட்டிடுறேன். இது பார்த்தீங்கன்னா மிளகா செடி, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இங்கே சின்ன சின்ன காய்கறி செஞ்சுப்பாங்க. அப்புறம் ஆடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரணையில் வளர்க்குறது சொல்லுவாங்கள்ல நம்ம ஊரில், அந்த மாதிரி ஒரு பத்து ஆடு அந்த மாதிரி சிம்பிளாகவே வளர்க்குறாங்க. இதில் நேற்று நேற்றா ரெண்டு நாளைக்கு முன்னே தான் ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு. இந்த ஆடு தான் இப்போ குட்டி போட்டிருக்கு. இது வந்து எங்கள் மச்சான் ஒய்ஃபோட தம்பியோட வீடு. இது பக்கத்துலேயே ஆறு இருக்குது. ஸோ இந்த ஆறில் தான் இது வந்து காட்டாறு, ஹெவியாக மழை பெய்யறப்ப மட்டும் தான் இதில் தண்ணி வரும். பட் ஓகே தான், வீடு பக்கத்துலேயே ஆறு இருக்குது. இது Indonesia ஆடு. பே. ஓகே கைஸ், அப்படியே வீட்டையும் ஒரு ரவுண்டு சுற்றி காட்டிடுறேன். இது வந்து மாட்டு கொட்டா. இது இந்த இது வந்து மா- மாடுக்காகவே கட்டியிருக்காங்க. உள்ள மாடு மாடு இல்லை, இறந்துருச்சு ஒரு மாடு. இப்போ சும்மா தான் இருக்குது இந்த இடம். இது வந்து ஒய்ஃபோட தம்பியோட வீடு. இது மாட்டு கொட்டாய், அது ஆட்டு கொட்டாய். இது வந்து ஒய்ஃபோட அண்ணனோட வீடு இந்த வீடு. இது என் ஒய்ஃபோட பாட்டி வந்து இந்த இதுக்குள்ளே வீட்டில் உள்ளே இருக்காங்க.